ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை 18 வெள்ளிக்கிழமை, தன்னை தவிர தனு ஏது என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். பலவிதமான அழகான பொன் ஆபரணங்கள் உள்ளன. அவைகள் எல்லாமே பொன்னால் செய்யப்பட்டவை. பொன்னால் மட்டுமே ஆபரணங்களுக்கு மதிப்பு. பொன் ஆபரணங்கள் போன்று போலியாக அதிகம் ஜொலிக்கும் கவர்ச்சியான கவரிங் நகைகள் உள்ளன. ஆனால் அவைகளுக்கு மதிப்பில்லை. அணிந்தால் கேடு விளைவிப்பவை. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல என்பது பழமொழி. பொன் போன்றது ஆத்மா. ஆத்மா அழிவில்லாதது, தோன்றி மறையாதது, மாறாதது, அனாதியானது. ஆனால் ஐம்பூதங்களான உடம்பு அழியக்கூடியது. அழியக்கூடிய உடம்பிற்கு அழியாத நிலையான ஆத்மாவை விட்டு இருப்பு ஏது? இந்த அடிப்படை உண்மையை உணராதவன் அஞ்ஞானி எனப்படுவான். அவன் பொய்யான அழியக்கூடிய உடலை தான் என்று எண்ணுவான். தன் ஆத்ம சொரூபத்தை உணர்ந்த ஞானியோ தன்னை ஆத்மாவாக உணர்ந்து நித்தியமாக வாழ்வான். அவன் நிலையில்லாத அநித்தியமான உடம்பை திரையில் வந்து போக்கும் காட்சி போன்று கொள்வான். அவன் நிலையற்ற உடலின் மேல் பற்று வைக்காமல் நிலையான ஆத்ம சுரூபத்தை உணர்ந்து அதுவாகவே நிற்பவான். பகவான் ரமணர் ஏகாந்த விவேகம் என்ற பாயிரத்தில் ஒரு பாடல் இதை விளக்குகிறார். பொன்னுக்கு வேறாக பூடனம் உள்ளதோ? தன்னை விடித்து தனுவேது? தன்னை தனுவென்பான் அஞ்ஞானி தானாக கொள்வான். தன்னையறிந்த ஞானி தரிப்பாய். பொன்னை தவிர்த்து ஆபரணங்களுக்கு மதிப்பேது? ஆத்மாவிற்கு அந்நியமாக உடல் ஏது? தன்னை உடலோடு அடையாளப்படுத்திக் கொள்பவன் அஞ்ஞானி. தன்னை உணர்ந்த ஞானி தன்னை ஆத்மஸ்வரூபமாக காண்பவன். ஞானிக்கும் அஞ்ஞானிக்கும் உள்ள வேறுபாடை உள்ளது 40 பாடலில் பகவான் தருகிறார். உடனானே தன்னை உணரார்க்கும் உணர்ந்தார்க்கும் உடலளவே நான் தன் உணரார்க்கு உடலுள்ளே தன் உணர்ந்தார்க்கு எல்லையற தான் ஒளிரும் நானதுவே இன்னவர்தம் பேதமென வெண்ணுவாய். உடல் ஆத்மாவே தன்னை அறியாதவர்க்கும் அணிந்தவர்க்கும் அறிந்தவர்க்கும். தன்னை அறியாதவர்க்கு ஆன்மா என்பது உடலளவே ஆகும். உடலின் உள்ளே தன்னை அறிந்தவருக்கு ஆன்மா எல்லையில்லாமல் பிரகாசிக்கும் வஸ்து. இதுவே இந்த இருவருக்கும் உள்ள வேறுபாடு ஆகும். ஞானி அஞ்ஞானி இருவருமே உடலை ஆன்மா என்கிறார்கள். ஆனால் இவ்விருவருடைய கருத்தோ வெவ்வேறு. அஞ்ஞானி உடலை நான் என்று சொல்லும்போது உடலையும் ஆன்மாவையும் முற்றிலும் வேறு வேறாக பார்க்கிறான். அவன் உடலை தவிர வேறு ஆன்மா இல்லை என்று கருதுகிறான். அதுக்கேற்றபடியே அவன் உலகத்தில் செயலாற்றுகிறான். இது தேகத்தில் ஆத்ம புத்தி, அகந்தை, அஞ்ஞானம் எனப்படும்.
ஞானி உடலை நான் என்று எண்ணும்போது உடல் முதலிய எல்லாவற்றிற்கும் ஆதாரமான சத்தியமான அகண்ட சச்சித்தையே ஆன்மாவாக உணர்கிறான். ஞானிக்கு உடல் என்பது ஆன்மாவாகிய சச்சித் வஸ்துவில் தோன்றி மறையும் ஒரு தோற்றம், அதற்கு அந்நியமானது அல்ல. எனவே ஞானியின் பார்வையில் அவன் தேகத்தை அனாத்மா என்று சொல்லுவதற்கில்லை, ஆன்மாவே எல்லாமும். ஆகையால் உடலும் ஆன்மா. ஞானிக்கு அது உடம்பல்ல, அவன் உடம்பை ஆன்மாவாக காணுவதால் அது சத்தியம். இதனால் ஞானிக்கு தேகம் தேகமல்ல, அவனுக்கு அதில் அபிமானமும் இல்லை. எனவே ஞானியின் பார்வையும் அஞ்ஞானியின் பார்வையும் முற்றிலும் வேறு வேறுபட்டவை. ஒரு சின்ன கதைப்பு. ஒரு சமயம் பகவான் ரமணரிடம் ஒரு பக்தர், சுவாமி, பிரம்மத்தின் லட்சணம் என்ன என்று கேட்டார். அதுக்கு பகவான் பிரம்மத்தை அஸ்தி, பாதி, பிரியம் என்று சொல்வார்கள். அஸ்தி என்றால் உள்ள பொருள், பாதி என்றால் பிரகாசிப்பது, பிரியம் என்றால் அன்பானது. பிரம்மம் என்றும் உள்ள பொருள், அது நாம ரூபம் அற்றது, எங்கும் ஒன்றாகவே உள்ளது, அதுதான் அஸ்தி. ஆனால் அதோ மரம் இருக்கிறது, இங்கே மனிதன் இருக்கிறான் என்று நாம ரூபங்கள் இட்டு சொல்கிறோம். அவற்றை பார்ப்பதற்கு பார்ப்பவன் ஒருவன் இருக்க வேண்டும். அந்த பார்க்கும் அறிவே பாதி எனப்படும். நான் அதை பார்க்க வேண்டும், இந்த இசையை கேட்க வேண்டும் என்பதுதான் பிரியம். இந்த மூன்றும் சகஜ ஸ்வரூப லட்சணம். இதையே சத் சித் ஆனந்தம் என்றும் சொல்கிறார்கள். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.